நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி பூண்டு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். தக்காளியை சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு தோல் எல்லாமே உரித்து எடுத்துருங்க. எடுத்த தக்காளி, அதாவது தோல் உரித்த தக்காளியை ஒரு மிக்சி ஜார்லையும் நல்ல பெரிய பெரிய பல்லாக இருக்க பூண்டையும் இதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறைய சின்ன சின்ன பல்லாக பூண்டு இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே இப்போ உரித்து எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இதில் இதெல்லாம் அந்த பழுத்து போயிருக்கும்ல அந்த மாதிரியான பூண்டு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கிறோம். ஏன்னா நல்லா வதங்கணும் எல்லாமே. ஊறுகாய்க்கு தேவையான கடுகு போட்டுக்கலாம். நல்லா வெடித்து வந்துடட்டும். வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இவ்வளோ போதும் வெந்தயம். ஏன்னா நம்ம வந்து வெந்தயமும் கடுகும் ராவாக வறுத்து அரைச்சி வச்சுருப்போம். ஊறுகாய்க்கு தேவையான பெருங்காயம். வெங்காயம் நல்லா வாயுக்கு தான், கேஸ் ரிலீஸ்க்கு. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கங்குள்ளே இதை அரைச்சி எடுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளியும் பூண்டும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கோம், மைய அரைக்கக்கூடாது, நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த நல்லா பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம கமுக்கி பார்த்தா தெரியும். பாருங்கள், எல்லாமே ஒரு ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து தக்காளி பூண்டு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதில் மிளகாத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணணும். இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து தக்காளி மற்றும் பூண்டு ஊறுகாய்க்கு தேவையான மசாலா, கடுகையும் வெந்தயத்தையும் ராவாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதாவது இடித்து வச்சுருக்கோம். வந்து வெல்லம் டேஸ்ட், வெல்லம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நான் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி வெல்லம். இப்போ அவங்க மசாலா ஆட் பண்ணலாம். இப்போ வந்து கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம மசாலா, அதாவது ஊறுகாய்க்கு போட வேண்டிய இந்த மசாலா போட்டுருவோம். போட்டாச்சு. வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு தேவையான மிளகாத்தூள், சில்லி பவுட்ரு தான், வேறு எந்த இது கிடையாது, ரா மிளகாத்தூள். அடுத்து ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு.
அவ்வளோதாங்க, தக்காளி பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நல்லா எண்ணெய் கொஞ்சம் நேரத்தில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அடங்கி கடைசியாக அங்கே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து இப்படி பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா ஊறுகாய் பூசுனா பிடிக்காது, கெட்டு போகாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த ஊருக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்து விடலாம், இருக்கும். சொன்னேன்ல எண்ணெய் அப்படியே மேலே வந்து திரண்டு வரும்னு. இங்கே பாருங்கள் எண்ணெய் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி எண்ணெய் வந்து அதில் கால்வாசிக்கு மேலே வந்திருக்கு மேலே. இப்போ எண்ணெய் அவ்வளோ திரிஞ்சுருந்துச்சா திரும்ப நான் கிளறி விட்டுருக்கேன். கிளறி நான் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டேன்னா இன்னும் வந்து எண்ணெய் திரிஞ்சு வரும். நல்லா நமக்கு ஊறுகாய் பதத்துக்கு திக்னஸ் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஆயிலியாக இருக்கும்போது நமக்கு கெட்டு போகாது. திரும்ப வந்து எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஊற்றுற எண்ணெய் வந்து ஊறுகாய் குடிக்காது, மேலே தான் நிற்கும். வேணா பாருங்கள், அடுத்து காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். Done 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 done. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஊறுகாய் செஞ்சு வச்சு அதில் பூசணா பிடிக்குது இல்லை கெட்டு போகுது அப்படின்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணி ஆறுனோடனே ஊறுகாயில் ஊற்றி வச்சுருங்க, கெட்டு போகாது. எண்ணெய் வந்து ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த டைமில் ஆட் பண்ணுறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டே எவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாமே வேஸ்ட்டு தான். நீங்கள் கடைசியாக ஊற்றுற எண்ணெய் தான் உங்களுக்கு ஃபுல்லாக மேலே நிற்கும். அவ்வளோதான், ஊறுகாய் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னும் வேறு என்ன செய்யலாம், வேறு என்ன ஊறுகாய் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஊறுகாயும் நம்ம வீட்டில் செஞ்சு போடலாம். வேறு எந்த ரெசிபினாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து அதை நம்ம வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். வேறு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி செய்யணும், அதில் இருக்க ட்ரிக்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லலாம். மறக்காமல் இது மாதிரியான வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெசிபி வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.